நடிகர் விஜய் சேதுபதி இனி வில்லன் மற்றும் கௌரவ வேடங்கள்ல நடிக்க போறதில்லைன்னு முடிவெடுத்திருப்பதா சொல்லியிருக்காரு. அது என்ன காரணத்துக்காக, இது பற்றி அவர் ஒரு பேட்டியிலையும் என்ன சொல்லியிருக்காருன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போதான் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். சமீபத்தில் நடிகர் விஜய் சேதுபதி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வில்லன் கதாபாத்திரம் மற்றும் கௌரவ வேடங்களில் என்னை நடிக்க வைக்கணும்னு அணுகுபவர்கள் அதிகமாகிட்டே இருக்காங்க. நான் வேணான்னு சொன்ன கௌரவ வேடங்களே 10லேருந்து 20 வரைக்கும் இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே நான் அந்த கௌரவ வேடங்கள் வேண்டாம்னு தவிர்த்துட்டேன். நாம் நடிக்கிறதுனால அந்த படத்துக்கு கவனம் கிடைக்குது, அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு முன்பு எனக்கு ஒரு பார்வை இருந்துச்சு. ஆனால் அது அதிகமாக வர தொடங்கியதும் அதுக்கு நான் நோ சொல்லிட்டேன். ஒரு கட்டத்தில் நான் ஹீரோவாக நடிக்கும் படங்களின் வியாபாரத்தையே அது பாதிக்கிற மாதிரி இருந்தது. வில்லனா நடிக்கிறதுக்கு கூட நிறைய பேர் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அது வழக்கமான வில்லன் கதாபாத்திரத்தை நோக்கி போகுது. வேணான்னு சொன்னாலும் கதையை கேட்டுட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்துக்கும் நேரம் ஒதுக்கிறதுக்கு என்னால முடியல. இப்படி விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு. நடிகர் ரஜினிகாந்துடன் இணைந்து பேட்ட திரைப்படத்திலையும், விஜயுடன் இணைந்து மாஸ்டர் திரைப்படத்திலையும், அதே போல சமீபத்தில் வெளியான ஷாருக்கான் நடிப்பில் ஜாவன் திரைப்படத்திலையும் வில்லன் கதாபாத்திரத்தில் விஜய் சேதுபதி சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். இந்த நிலையில இவர் இனி வில்லன் மற்றும் கெஸ்ட் ரோல்ல நடிக்க போறதில்லைன்னு சொன்னது ரசிகர்கள் கிட்ட பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.